மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஒன்றியம் ஆச்சாள்புரம் ஊராட்சியில் உள்ளாட்சி தினம் கொண்டாடும் வகையில் நடைபெற்ற சிறப்பு கிராம சபை கூட்டம் ஊராட்சி தலைவர் வினோசா கருணாகரன் தலைமையில் நடந்தது. சீர்காழி எம்எல்ஏ பன்னீர்செல்வம், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் உமா மகேஸ்வரி, கொள்ளிடம் ஒன்றிய குழு தலைவர் ஜெயபிரகாஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கலெக்டர் மகாபாரதி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசியது. கிராம சபை கூட்டம் வருடத்திற்கு 6 முறை நடத்தக்கூடிய திட்டம் இது. இது ஒரு வலுவான அமைப்பு. நீங்கள் தேர்ந்தெடுத்த உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள் ஆகியோரிடம் உங்களுக்கு தேவையானவற்றை நிறைவேற்றிக் கொள்வதற்காக நடத்தப்படக்கூடியது. உங்களுடைய தீர்மானத்திற்கு மரியாதையும் உண்டு, மதிப்பும் உண்டு. ஊராட்சியில் நடக்கக்கூடிய பணிகளை நீங்களும் கண்காணிக்க வேண்டும். வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் மாவட்ட நிர்வாகம் முன்னெடுத்து பல நடவடிக்கைகளை செய்து வருகிறது. அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள் ஆகியோருடன் இதற்கான ஆய்வுக் கூட்டம் நடத்தப்பட்டது. மழையால் ஏற்பட்ட சேதங்களை ஆய்வு செய்து அதை தமிழ்நாடு அரசிற்கு அனுப்பி அதற்கான நிவாரணத் தொகை ரூபாய் 10.6 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதுவரை பாதிப்பு இல்லை. இனி பாதிப்பு ஏற்பட்டாலும் அதற்கான நடவடிக்கைகளும் தயார் நிலையில் உள்ளன. வருகிற 25, 26 ஆகிய தேதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் அனைவரும் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஜல் ஜீவன் இயக்கத்தின்படி அனைவருக்கும் பைப்லைன் வசதி செய்து தர வேண்டும். இதனை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கண்காணிக்க வேண்டும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் அனைவருக்கும் 100 நாட்களும் வேலை வழங்கிட வழிவகை செய்யப்பட்டுள்ளது. உங்களுக்கு ஏதேனும் போதைப் பொருள் சம்பந்தமான செய்தி கிடைத்தால் கட்டணமில்லா எண் 1077 என்ற எண்ணிற்கு அழைத்து தகவல்களை கூறலாம். அதேபோல் வாட்ஸ்அப் எண் 70 92 25 52 55 இந்த எண்ணிலும் தங்களது புகார்களை தெரிவிக்கலாம். ஊராட்சியை பொறுத்தவரையில் 57 பணிகள் மொத்தம் ரூபாய் 4,08,03,000க்கு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது 22-23, 23-24, 24-25 ஆகிய ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதேபோல் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் 11 வீடுகளும் பழுதுபார்க்கும் பணிகள் 18 வீடுகளிலும் வேலை நடைபெற்று வருகிறது. இவ்வாறு அவர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் 2 பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் 10 பெண் குழந்தைகளுக்கு தலா ரூபாய் 25,000 என மொத்தம் ரூபாய் 2,50,000 வைப்புத் தொகைக்கான ஆணைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் சீர்காழி வருவாய் கோட்டாட்சியர் சுரேஷ், ஊராட்சி உதவி இயக்குனர் சந்தானம், சீர்காழி தாசில்தார் அருள்ஜோதி, கொள்ளிடம் ஒன்றிய ஆணையர் ஜான்சன், வட்டார வளர்ச்சி அலுவலர் உமாசங்கர் உட்பட அரசு அலுவலர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
என் பேர் ஆனந்தி சார். நான் வந்து நர்சிங் முடிச்சிருந்தேன் சார். நான் வந்து மக்களை தேடி மருத்துவங்கிற ஸ்கீம் மூலியமா என்ன மகளிர் குழுல இருந்து எடுத்தாங்க சார். இப்ப நான் வந்து மகளிர் குழு மூலியமா தான் சார் நான் உள்ள போனேன். நான் இப்ப வந்து நான் ஸ்டாஃப் நர்ஸ் ஆயிட்டேன் சார்.
ஸ்டாஃப் நர்ஸ் ஆயிட்டீங்க.
ஆயிட்டேன் sir.
Super super super.
நன்றி சார். மகளிர் குழுவுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிக்கிறேன்.
இப்ப நீங்க மகளிர் குழுல இருந்து ரிலீவ் ஆயிட்டீங்க.
இல்ல சார், இருக்கேன் சார். நான் இதையும் விட மாட்டேன் சார்.
சரி சரி சரி, உட்காருங்க.
வருவாய்த்துறை ஊரக வளர்ச்சி அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Thanks, எல்லாருக்கும் உட்காருங்க. அடுத்த குழு.
நன்றி நன்றி சார். அடுத்தது ஸ்ரீ சாய் குழு வந்திருக்கீங்களா? ஸ்ரீ சாய் வந்திருக்கீங்களா?
வணக்கம் சார். ஸ்ரீ சாய் மகளிர் சுய உதவி குழுவிலிருந்து வந்திருக்கேன் சார். ஸ்ரீ சாய் மகளிர் சுய உதவி குழு. நான் 5 பேர்.
ஏஞ்சி காட்டுங்க. ஏந்திரீங்களா? ஏந்திரிமா.
உங்க குழு பேர் சொல்லுங்க.
ஸ்ரீ சாய் மகளிர் சுய உதவி குழு.
சரி, ஸ்ரீ சாய் மகளிர் சுய உதவி குழு.
ஆமா.
எத்தனை மெம்பர்ஸ்?
12 பேர்.
12 பேருக்கு எவ்வளவு லோன் வாங்கினீங்க?
10 லட்சம் ரூபாய்.
10 லட்சம் ரூபாய்.
அனைவரும் வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க.
சிறந்த மாவட்ட ஆட்சியர் என்ற விருதை பெற்ற நமது மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு ஆச்சாபுரம் ஊராட்சி மன்றத்தின் சார்பாகவும் கொள்ளிடம் ஊராட்சி மன்றத்தின் சார்பாகவும் மனமார்ந்த வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சிறப்பான கிராம சபை கூட்டத்தில் முன்னிலை பொறுப்பில் நடந்து கொள்ளக்கூடிய சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் அவர்களே, ஒன்றிய குழு உறுப்பினர் அவர்களே, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அவர்களே, வட்டார வளர்ச்சி அவர்களே, வந்திருக்கக்கூடிய பிற துறைகளில் வந்திருக்கக்கூடிய அதிகாரி பெருமக்களே.
சிறப்பாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கிராம சபை கூட்டத்தில் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய ஆட்சியர் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் இந்த பகுதியுடைய ஒன்றிய பெருந்தலைவர் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய குழு தலைவர்கள், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள் மற்றும் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்து எந்த ஒரு திட்டமுமே வந்து கடைசியா போய் சேர போறது பயனாளிகள் உங்களை தான். உங்களை வந்து சேரும் போதுதான் அந்த திட்டங்கள் வந்து வெற்றி அடையும்.
மாவட்ட ஆட்சியருக்கு போன் பண்ணியிருக்கிறார். என் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கைலாஞ்சேரி திருக்கோலக்கா என்று சொல்லக்கூடிய அந்த தெருவிலிருந்து ஒரு அம்மையார் போன் பண்ணியிருக்கிறார் மாவட்ட ஆட்சியருக்கு. மாவட்ட ஆட்சியருக்கு இந்த மாதிரி தண்ணி நிற்கிது, முழங்கால் அளவு தண்ணி நிற்கிது, வெட்டி விட முடியவில்லை, அந்த பக்கத்து வீட்டுக்காரர் மறுக்கிறாருன்னு சொன்னாங்க. உடனடியா என் வீட்டு வழியா தான் போயிருக்கிறாங்க மாவட்ட ஆட்சியர், எனக்கே தெரியல. போய் அந்த தெருவில் நின்று அந்த பக்கத்துல நின்று அந்த இடத்த வெட்டி விட்டு தண்ணியை வடிகட்டி பேண்ட் சட்டையெல்லாம் ஒரே சேரு, அந்த சேரோட வந்து திருப்பங்கூர் கல்யாண மண்டபத்துல வந்து திறந்து வச்சாங்க. அந்த அளவுக்கு ஒரு சுறுசுறுப்பான மாவட்ட ஆட்சியரை நாம் பெற்றிருக்கிறோம். ஒரு நல்ல மாவட்ட ஆட்சியர். போனவங்க யாரோ ஒரு நம்பர், யாரோ ஒரு பொதுவான நம்பர், அந்த பொதுவான நம்பர் கூட நான் அலட்சியப்படுத்தலாம். ஆனால் அலட்சியப்படுத்தாமல் அந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு மீண்டும் அதே இடத்திற்கு சென்று அந்த இடத்தை பார்வையிட்டு அதை சரி செய்து கொடுக்கிறார் என்று சொன்னால் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு நல்ல மாவட்ட ஆட்சியர். அந்த ஆட்சியரை நாம் பாராட்டுவதிலே நாம் கடமைப்பட்டிருக்கிறோம்.
வந்து 100 நாள் அட்டை தரமுறையா யாருமே ஆச்சாள்புரம் பஞ்சாயத்துக்கு ஒரு அட்டை கூட கிடையாது.
அடுத்தது வந்து 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை பத்தி நீங்க சொல்லுங்க. எங்க என்ன பொசிஷன் மைக்ல சொல்லுங்க.
இப்ப ஃபண்ட்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, ஃபண்ட் எல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து 100 நாளைக்கு வந்து வேலை கொடுக்கணும்னு எங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அரசுடைய ஆணையை வந்து கட்டாயமா வந்து நிறைவேற்றப்படும். ஒரு வாரத்துக்குள்ள இது சரி பண்ணப்படும். அப்படி இல்லைன்னா என்ன நேரா பாருங்க. நம்பர் இருக்கு, டோல் ஃப்ரீனா வந்து கட்டணமே இல்லாத நம்பர் 1077 1077 1077. இந்த நம்பருக்கு போன் பண்ணீங்கன்னா ஃப்ரீயாவே நீங்க அதுக்கு காசு தேவையில்லை. ஃப்ரீயாவே போன் பண்ணி சொன்னீங்கன்னா உடனடியா வந்து நாம நடவடிக்கை எடுப்போம். அதே போல வாட்ஸ்அப் பாத்தீங்கன்னா எங்களுக்கு இருக்கு. அது வந்து 70 92 25 52 55, 70 92 25 52 55. இது வந்து வாட்ஸ்அப் நம்பர். இதுல நீங்க எங்களுக்கு புகார் தெரிவிக்கலாம், நடவடிக்கை எடுப்போம்.